தோழர் செங்கொடி அவர்களுடைய பதினாலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் கூடியிருக்கிற அத்தனை தோழர்களுக்கும் ஒரு நினைவேந்தலாக இல்லாமல் இன்றைக்கு பார்ப்பன பயங்கரவாதத்தினுடைய ஆயுதமாக இருக்கக்கூடிய மோடி அரசு செய்திருக்கக்கூடிய வாக்கு திருட்டு அரசியல் அம்பலப்படுத்தியே ஆக வேண்டும். வடநாட்டிலே இன்றைக்கு தீயாக பற்றி கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட தமிழ்நாட்டில் பற்ற வைத்தால் தான் அதுக்கு தீர்வு என்ற அடிப்படையிலே முதல் தீயாக இன்றைக்கு மக்கள் மன்றம் பற்ற வைத்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அன்பான தோழர்களே, தலைப்பை ஒட்டிய செய்திகளை தலைவர்கள் பேசுவார்கள். அதில் அண்ணன் பார்வேந்தன்லாம் ஒரு இடி மாதிரி முழங்குவாங்க இங்கே. அன்பான தோழர்களே, இன்றைக்கு பார்ப்பன பயங்கரவாதம் என்பது மோடி இந்த ஆட்சி கட்டில் வந்ததற்கு பிறகு அவர்கள் குறி வைத்திருக்கிற இலக்கு தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடு தான் கேள்வி கேட்கிற மண்ணாக இருக்கிறது. அது காரணம் இது பெரியார் மண். ஆனால் அது ஒரு குடிகார பையன் சொல்றான் அது பெரியாரின் மண்ணுன்னு. பெரியார் மாடியில வயலை வளர்த்த ஒருத்தவன் அவர் தான் இன்னைக்கு தமிழ் தேசியத்தினுடைய இன்னைக்கு அவர் தான் போராளி. ஈழ விடுதலை போராட்டத்தை போகிற பொழுது பிரபாகரன் அவர் தான் கொடுத்துட்டு போயிருக்கார். அந்த போராளி தான் இன்னைக்கு வந்து அது மாதிரியான பேச்சை பேசிக் கொண்டிருக்கிறார். தமிழீழ விடுதலை களத்துல புலிகள் வந்து புலிகளின் தலைவராக கூடிய அண்ணன் பிரபாகரன் அவர்கள் தமிழ்நாட்டில் அட அடையாளப்படுத்திய தம்பி வன்னியரசு இந்த நிகழ்ச்சி வந்திருக்கார். பல பேருக்கு தெரியாது. அவரே அமைதியாக தான் இருக்காரு. ஒரு போட்டோவை கிராபிக்ஸ் பண்ணிட்டு இவன் பண்ற சேட்டை அதுக்கு மேல அவர்கள் நாம் தமிழர் ஒரு நடைபயணம் வச்சு தமிழ்நாடு முழுக்க ஈழ விடுதலை விடுதலை போராட்டம் சேர்த்த பொழுது இவர் வந்து வேறொரு வடிவத்திலே க நடிகராக இங்கே சுற்றி இருந்தார். அந்த அந்த காலகட்டம் தான் விஜயலட்சுமியோட சுற்றுலா போனவங்க நேர காலகட்டம் தான். அப்புறம் கூடுதலாக இங்கே பல்வேறு நபர்களாக இறக்கியிருக்காங்க தமிழ்நாட்டில். ஆர்எஸ்எஸ் பார்ப்பன பயங்கரவாதம் என்பது நேரடியாக மோதாது. அது வந்து இங்கே துட்டிலையும் ஆட்டிலும் புள்ளையும் கிள்ளி விடுவாங்கன்ற மாதிரி இங்கே பெரியாரை ஒருத்தர் தலைவராக ஏற்றுக்கிறார். பெரியார் தலைவர் அவருக்கு. ஆனால் பெரியாரை பற்றிலாம் பேச மாட்டார். நன்றி வணக்கம் கூட எழுதி வச்சு தான் பேசுவார். கீழே குனிஞ்சு நன்றி வணக்கம் எழுதிட்டு தான் அவர் தான் இன்னைக்கு வந்து இது இந்த தற்கொலை கழகம்னு வச்சிருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கழகத்துக்கு தலைவர் அவர் தான். இப்போ நடந்த மாநாட்டில் அங்கிள்லாம் பேசிட்டு போனார் அவர் தான். அவரெல்லாம் இன்றைக்கு அரசியல் வச்சுருக்காங்க. அவரெல்லாம் ஒரு காலத்தில் வந்து உன் தங்க நேரத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி திரட்டுமான்னு பாட்டு பாடி சுற்றிருந்தவர் தான் அவர். அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் அஜெண்டா அப்படி இன்னைக்கு அவர் ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறார். இதையெல்லாம் நாம் மக்கள் மன்றத்தை தோலுரிக்க வேண்டும். ஏன்னால் தமிழ்நாடு என்பது ஒரு தனித்தனியான நாடு. கல்வி வளர்ச்சியிலே, பொருளாதார வளர்ச்சியிலே, அதுவும் கூட ஒரு ஒரு பிரச்சனையை ஒன்றிய அரசு இங்கே கொண்டு வருகிற போது அது திருப்பி அது சரியா தவறா அப்படி மக்கள் மன்றத்தை தோல் உரிக்கிற இடமா இருக்கிற இடம் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டை குறிவைத்து தான் இன்னைக்கு பார்ப்பன பயங்கரவாதம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய இடுபடிக்காக தான் இன்னைக்கு சீமான் போன்றவர்கள், விஜய் போன்றவர்களும் பல்வேறு இன்னும் நிறைய பேர் இறக்குவான். அது பத்தாது, ஏற்கனவே இறக்கி வச்சிருந்தான்.
சின்ன மாம்பழம் பெரிய மாம்பழம் அது இப்போ அது ஒரு நாளாக போயிட்டது. அது தமிழ்நாட்டை ரெண்டாக போனாங்க, இப்போ அவங்களே மூணாக போயிட்டாங்க. இருந்தாலும் கூட நாம் இன்றைக்கு இந்த சமூக நீதியை பாதுகாக்க, சமூக நீதியை வென்றெடுக்க தொடர்ச்சியாக களத்திலே இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு திராவிட மாடல் அரசு, இந்த அரசு சரியான அரசு, ஆனால் அதிகாரிகள் சரியானவர்களாக நினைச்சுக்கணும். இப்போ சக்திவேல்னு ஒரு சொல்றாங்களா ஆய்வாளர், அது வந்து ஆய்வாளர், அது காவல்துறை என்பது அதிகார வர்க்கத்துக்கும் ஆதிக்க வர்க்கத்துக்குமான ஏவல்துறை. அது கடினா கடிக்கும், கொலைன்னா கொலைக்கும். இப்ப சக்திவேலை வந்து கொலைக்க சொன்னது யார், கடிக்க சொன்னது யாருன்னு அக்கா கேட்கறாங்க. அது மாதிரி இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறான் அதிகார வர்க்கம் பூரா. ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் ஒருத்தவங்க சொன்னாங்க, தமிழ்நாடு முழுக்கவே இப்படிப்பட்ட நபர்கள் வந்து ஆர்எஸ்எஸ் திட்டமிட்டு அதிகார வர்க்கங்களை இறக்கி வைத்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அடையாளம் கண்டு முகத்திரை கிழிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு நடப்பது ஆரிய திராவிட போர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது அதுதான் இருக்கும். இந்த போருக்கு எதிராக இன்றைக்கு களமாடி நிற்கிறது தான் நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியாக இருந்தாலும், தமிழக வாழ்வுரிமை கட்சியாக இருந்தாலும், அவர்களுக்கு இன்றைக்கு அவர்களை ஆதரிப்பது, திராவிட மாடல் அரசை ஆதரிப்பதோட நோக்கமும் அதுதான். ஆகவே இதை ஓட்டு அரசியல் அல்ல, ஓட்டு அரசியலாக பார்க்காமல் அங்கு நம்மளை நம்மளை வேட்டையாட அனுப்பியிருக்கிற ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக, பார்ப்பன பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்த தேர்தல் என்பது நடக்க இருக்கிற போர், ஆரிய திராவிட போர். அந்த போர்க்களத்தில் நாம் ஒன்றிணைவோம், போராடுவோம். தமிழ்நாட்டை மீட்டெடுக்கின்ற இலக்கோடு நாம் போராடுவோம். சக்திவேல் மாதிரி பல சக்திகளை இறக்குவாங்க, அவன் போஸ்ட்டை தான் கிழிக்க முடியும். அவன் அவன் உடம்பை கிழிச்சாலும் ஒரே வழக்கு தான். காவல்துறை என்ன காக்கி சட்டையும் காவி சட்டையும் வெவ்வேறு கிடையாது. இப்போ அதெல்லாம் காக்கி சட்டையை போட்ட உடனே அவன் வந்து அந்த மாதிரியே மாறிடுறாங்க. இங்கே மட்டும் இல்லை, புதுச்சேரிலையும் அப்படிதான். அதனால காவல்துறையை ஒன்றிற்கு ஏவல் துறையாக மாறி இருக்கிற காரணத்தினால ஏவுகிறவர்கள் யார் என்பதை அடையாளம் காண்போம், போராட்டத்தை முன்னெடுப்போம், தமிழ்நாட்டை பாதுகாக்கிற பணியிலே நாம் அணி அணியாக திரளுவோம். இந்த நாளிலே எமது தோழர் செங்கொடிக்கு செம்மார்ந்த வீர வணக்கத்தை சொல்லி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.